ரிசர்வ் வங்கி விதித்துள்ள கட்டுப்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று முதல் தங்க நாணயங்களை விற்பனை செய்ய போவதில்லை என்று தங்க நகை வியாபாரிகள் தீர்மானித்துள்ளனர். வெளிநாடுகளில் இருந்து தங்க நாணயங்களை இறக்குமதி செய்வதற்கு ரிசர்வ் வங்கி புதிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இந்த நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த tamilnadu தங்க நகை வியாபாரிகள் சங்க தலைவர் jayanthi lal இன்று முதல் தங்க நாணயங்கள் விற்பனை செய்யப்படாது என்று தெரிவித்தார்.
அரசாங்கம் வந்து இருபது சதவீதம் ஏற்றுமதிக்காக எடுத்து வைக்க வேண்டும் என்றால் அதில் எழுபத்தைந்து சதவீதம் செலவான பிறகே மற்றொரு இறக்குமதி செய்ய முடியும் அப்படின்னு ஒரு ரூல் போட்டிருக்காங்க reserve bank ஆஃப் இந்தியாவில். இந்த எண்பது இருபது இந்த சதவீதத்தை உடனடியாக ரிமூவ் செய்ய வேண்டியது, உடனடியாக இதை வந்து அமூலிலிருந்து எடுக்க வேண்டியது, இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதனால் இருபத்தைந்திலிருந்து முப்பது சதவீதம் நம்ம நாட்டிற்கு இம்போர்ட் குறையும்.